நான் உங்கள் Gomathi Latha. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இன்றைக்கி சுவையான டேஸ்டியான ரொம்ப ஈஸியாக மோர் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பற்றி பார்க்கலாம். வந்து தேங்காய் வேண்டாம், எதுவுமே அரைக்க வேண்டாம், கரைக்க வேண்டாம், ஒன்றும் செய்ய வேண்டாம். வெறும் மோர் கொஞ்சம் இருந்தால் போதும். நல்லா புளிச்ச மோர், டேஸ்டியான சுவையான உடனடி 2 நாள் இருக்கக்கூடிய மோர் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத நம்ம வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு காம்பினேஷனாக பாருங்கள், பலாக்கொட்டை தேங்காய் கொத்து போட்டு செஞ்ச பலாக்கொட்டை முட்டை அவிச்சு வந்து ரெட் ரைஸ் சாப்பாடு. ரெட் ரைஸ் என்ன ரைஸ் அப்படின்னாக்கா குருணை. இந்த குருணை அரிசி சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் இந்த குருணை கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கடைகளில் கிடைக்கிது. ரெட் ரைஸ் குருணைன்னு கேட்டு வாங்கிக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ நம்ம வந்து எப்படி இது செய்யலாங்கிறத பற்றி நம்ம வீடியோவில் காமிக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்ப்போம் எவ்வளவு ஈஸியாக இன்றைக்கி நம்ம மோர் குழம்பு ஒரு 2 நாள் இருக்கிற மாதிரி தேங்காயெல்லாம் சேர்க்காம சிம்பிளாக எப்படி செய்யலாங்கிறத பற்றி இன்றைக்கி உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு நம்ம தேவையான இந்த மாதிரி ஒரு மண்சட்டி, சின்ன மண்சட்டி, மண்சட்டியில் செஞ்சு வச்சோம்னா மோர் குழம்பு கெட்டே போகாது, அப்படியே இருக்கும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு ஒரு கப்பு தயிர், உர ஊற்றின தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த உர ஊற்றின தயிரை நம்ம வந்து இந்த மிக்சியில் ஊற்றிடுவோம். கொஞ்சம் கட்டியும் தண்ணியுமாக தான் ஊற்றி வச்சுருக்கிறேன். இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். அதுக்கு இப்போ என்னென்னலாம் சேர்க்க போகிறோன்னு பார்ப்போம். இது வந்து சீரகத்தூள், உங்களுக்கு வந்து இது வந்து வெந்தயத்தூள், இது வந்து மஞ்சத்தூள். இந்த மூணையும் நம்ம ஒன்றா இதிலே போட்டுடலாம். சீரகத்தூள் வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து உப்பு வந்து தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுருவோம். உப்பு ஒரு 2 ஸ்பூன் உப்பு போட்டுட்டேன். 2 ஸ்பூன் உப்பு போதும். தாளிக்கிறது இதை வந்து நம்ம வந்து மிக்சியில் வச்சு அரைச்சி எடுத்து ஒரு லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். ஓட்டிகிட்டு வந்து இதில் ஊற்றிக்குவோம். தாளிக்கிறதுக்கு கடுகு, ஒரே ஒரு வரமிளகா, 2 கருவேப்பிலை, எண்ணெய், நல்லெண்ணெய் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம இதை வந்து முதல்ல வந்து இதை மிக்சியை வந்து இதை கொண்டு போய் ஜார் எடுத்துகிட்டு போய் நம்ம லைட்டாக ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுவோம். லைட்டாக அந்த தயிர் இப்படி திப்ப திப்பையாக தெரியாமல் ஓட்டி போதும். இந்த அளவுக்கு ஓட்டினா போதும். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். இதை வந்து இந்த பானையில் நம்ம இப்படி ஊற்றி விட்டுடலாம். இங்கே பாருங்கள், இதுவே வந்து அரை பானை இருக்குது. அரை லிட்டருக்கிட்ட உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மிக்சி ஜாரை ஒரு குலுக்கு குலுக்கிடுவோம். அப்படி குலுக்கு குலுக்கிட்டு அதில் உள்ளது எல்லாத்தையும் வடித்து இதிலே ஊற்றிடலாம். இப்போது நம்ம வந்து தாளித்து விட்ருவோம். அடுப்பு பற்ற வச்சுட்டோம். கடாய் வந்து இந்த சின்ன தவாவை இதில் வச்சிடலாம். ஒரு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும், ரொம்ப டேஸ்டானது. இப்போ வந்து பச்சை மோர் வந்து சாப்பிட முடியல, தயிர் சாப்பிட முடியல அப்படி இருக்கிறவங்க இதே மாதிரி செஞ்சு 2 நாளைக்கு ஒருக்க இதை மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். ஏன்னா வெந்தயத்தூள், மஞ்சத்தூள், சீரகத்தூள் எல்லாமே நம்மளுக்கு அதில் கலந்துருச்சு. நம்ம இந்த எண்ணெய் காயட்டும், கடுகு போட்டுடலாம்.
மோர் வந்து கொதிக்க விடக்கூடாது, லேசாக அப்படியே ஒரு சூடு ஆகணும், அவ்வளோதான். சட்டி சூடானால் போதும், இறக்கிட வேண்டியதுதான். இப்போ கடுகு போட்டுடலாம். தீ குறைச்சி வச்சுருவோம். கடுகு தாளிக்கும் போது தீ குறைச்சி வச்சிட்டோம்னா வரமிளகாயும் போட்டாச்சு, கருவேப்பிலையும் போட்டுருவோம். ஒரு அப்படியே ஒரு கலர் கலரி விட்டுட்டு இப்போ நம்ம இந்த சூடான மோரில் இதை எடுத்து போட்டுடலாம். இந்த பச்சை மாறாமல் போடணும் கருவேப்பிலை, அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இந்த பானை எடுத்து இந்த அடுப்பில் வச்சுருவோம். அதுக்கு முன்னாடி இது குட்டி பானையாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு சல்லடையை நம்ம அடியில் அப்படி வச்சிடணும். வச்சுட்டு இந்த பானையை வச்சிடலாம். இப்போ தீயை கூட்டி விட்டுட்டு இந்த மோர் எடுத்து இதில் ஊற்றிடலாம். மோர் குழம்பு எவ்வளோ சிம்பிளான மோர் குழம்பு, டேஸ்ட்டாக இருக்கும். இது பெருங்காயம் அதெல்லாம் எதுவுமே போட வேண்டியதில்லை. இப்போ நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும். லேசாக சூடானால் போதும். கை ஒறுக்கிற சூடு கூட ஆகக்கூடாது, லைட்டாக சூடாகணும். கொஞ்சம் இந்த பானை சூடாகும்போது நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். அந்த சூட்லேயே இந்த மோர் வந்து சரியாக இருக்கும். திரிஞ்சு போயிடக்கூடாது. திரிஞ்சு போனால் உங்களுக்கு டேஸ்ட் இருக்காது. ரொம்ப ருசியானது. அவசரத்துக்கு இதே மாதிரி ஒரு மோர் குழம்பு வச்சுட்டு ஒரு உருளைக்கிழங்கு வறுவலோ இல்லை கருவாடு வறுக்கிறதோ ஏதோ ஒரு பொரியல் கூட இருந்தால் போதும். சிம்பிளான ஒரு டே உங்களுக்கு சிம்பிளாக போயிடும். ஒன்றுமே குழம்பு வைக்க இல்லையேன்னு நினைக்க வேணாம். ஒரு கப்பு தயிர் இருந்தால் போதும். ஆனால் தயிர் வந்து நல்லா புளிப்பாக இருந்தால் தான் இந்த மோர் குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா புளிப்பாக சூப்பராக இருக்குது. நான் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், உங்ககிட்ட பேசிக்கிட்டே நல்லா இருக்குது. லைட்டாக சூடாகட்டும், இறக்கி வச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த மோர் குழம்புக்கு காம்பினேஷனாக பலாக்கொட்டை வறுவல் செய்யலான்னு இருக்கிறேன். பலாக்கொட்டை வரைக்கும் எல்லாமே அரிஞ்சு உப்பு மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுட்டேன். இதை தாளிக்க போகிறோம். இது வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளித்தா தான் டேஸ்ட்டாக இருக்கும். மோர் ரெடி ஆகிடுச்சு. அடுப்பு நிறுத்த போகிறேன். அடுப்பு நிறுத்திட்டோம். பாருங்கள், திரிஞ்சு போகாமல் அப்படியே நம்ம எப்படி ஊற்றுனமோ அதே மாதிரியே அந்த கண்டிஷன்லேயே இருக்கும். மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சுவையான டேஸ்டியான மோர் குழம்பு ரெடி. நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ <coughs> ரொம்ப ஈஸியானது, சுலபமாக செய்யக்கூடியது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.